மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன்.
கமல் இருக்க மாதிரியா தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க.
பாவப்பட்ட பிறவியா பிக் பாஸ்ல இருந்து சூழ்ச்சி செஞ்சு வெளியில அனுப்பப்பட்ட பிரபலம் தான் பரணி. இவர் பிக் பாஸ்ல இருந்து வெளியில போனதுக்கு அப்புறம் தான் விஜய் டிவிக்கும் bigg boss நிகழ்ச்சிக்கும் ரொம்பவே நெருக்கடி ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அது உண்மையா தான் இருக்கும். gayathri, ஆர்த்தி, julie, சிநேகன், கஞ்சா கருப்புன்ட்டு சூழ்ச்சி நிறைஞ்ச சகுனிகளுக்கு மத்தியில எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு வந்த பரணியை மக்கள் சப்போர்ட் பண்ணி bigg boss வீட்டுக்குள்ளேயே இருக்க வச்சாலும் மனசாட்சி இல்லாத போட்டியாளர்களுடைய சூழ்ச்சினால வெளியேறின பரணிக்கு கடைசி வரை ஆதரவா சப்போர்ட் பண்ணது யாருன்னா வையாபுரியும் oviyaவும் தான். ஆனா அவங்க கூட இந்த வாரத்துக்கு எலிமினேஷன் லிஸ்ட்டுக்கு வந்ததுக்கு காரணம் கண்டிப்பா பரணிக்கு சப்போர்ட் பண்ணதா தான் இருக்கும். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவுல தன்னோட சுதந்திரத்தை தானே தேடிக்கிட்ட பரணியை பார்த்து மக்கள் சந்தோஷத்துல தான் இருக்காங்க. ஆனா bigg boss நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்டவங்க 100 நாள் bigg boss சொல்ற கண்டிஷனுக்கெல்லாம் ஓகே சொல்லி கையெழுத்து போட்டிருக்காங்க. அது பிரகாரம் அவங்க நடந்துக்கலைன்னா அந்த போட்டியாளர்கள் ஒரு பெரிய தொகையை bigg boss நிகழ்ச்சி நடத்துறவங்களுக்கு தரணும். அப்படி இல்லைன்னா சட்ட பிரகாரம் bigg boss நிகழ்ச்சி அவங்க மேல கேஸ் போடும். இதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி பரணியை bigg boss நிகழ்ச்சிக்கு மறுபடியும் கொண்டு வர பிளான் பண்ணிருக்கு விஜய் டிவி. நேத்து நடந்த bigg boss நிகழ்ச்சியில எல்லார் மேல இருக்கிற குறைகளை பத்தி பேசின கமலஹாசன் காண்டு gayathri வாயில இருந்தே அவங்க சேரி மக்களை பத்தி தப்பா பேசினதுக்கு மன்னிப்பு கேட்க வச்சாரு. மேலும் ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல பரணி கொண்டான நியாயம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறது பரபரப்பை கூட்டி இருக்கு. இதனால பரணி மறுபடியும் உள்ள வர போறத சொல்லாம சொல்லியிருக்கு விஜய் டிவி. இவ்வளவு சிரமப்பட்டு பரணியை எதுக்காக இவங்க உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தா இப்போதைக்கு மக்கள் கிட்ட அதிக செல்வாக்கு வச்சிருக்கிறது பரணியும் oviyaவும் தான். பரணியை வெளியில அனுப்பிச்சதுக்கு அப்புறம் bigg boss உடைய போன வாரத்து டிஆர்பி ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம கோர்ட்டு கேஸ்ன்ட்டு bigg boss நிகழ்ச்சி மேலேயும் கமலஹாசன் மேலேயும் வழக்கு போய்கிட்டே இருக்கு. அதனாலேயே இந்த வாரம் oviyaவை பிக் பாஸ்ல இருந்து எலிமினேட் பண்ணலன்ட்டு மக்கள் கிட்ட நிரூபிக்க தான் oviya இந்த வாட்டி எலிமினேட் ஆகலன்ட்டு சனிக்கிழமை எபிசோட்லயே சொல்லிட்டாரு கமலஹாசன். அது மட்டும் இல்லாம அடுத்த வாரத்தோட டிஆர்பியை தக்க வச்சுக்கிறதுக்காக பரணியை உள்ள கொண்டு வந்து இப்போதைக்கு மக்கள் கிட்ட வாங்கின கெட்ட பேர்ல இருந்து தப்பிச்சுக்க தான் விஜய் டிவி இந்த பிளானை பண்ணிருக்காங்க. மேலும் இந்த செய்தி பற்றிய லேட்டஸ்ட் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா Tamil Now சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க. நன்றி.